கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். ஓசியா பதினான்காவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம். கர்த்தருடைய வழிகள் செம்மையானவைகள், நீதிமான்கள் அவைகளில் நடப்பார்கள். ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஒரு பிரத்யேக வழியை ஆயத்தம் பண்ணுகிறார். உலகத்தை திரும்பி பார்ப்போம் என்றால் வழி தெரியாமல் செய்வதறியாமல் திகைத்து நிற்கிற ஒரு பெரிய கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். யாரிடத்திலே அணுகி நாம் பேசினாலும் அடுத்து என்ன செய்ய வேண்டும், அடுத்து எங்கே போக வேண்டும், எதிலே நடக்க வேண்டும், எப்படி முன்னேற வேண்டும் என்று வழி தெரியாத ஒரு கூட்டம் ஜனங்களை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீதிமான்கள் செம்மையான வழியிலே நடப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆமென். இந்த நாளில் ஒருவேளை நீங்கள் வழி தெரியாதவர்களாக செய்வதறியாமல் நின்றிருந்தால் கர்த்தருடைய வார்த்தை உங்களை திடப்படுத்துகிறது. கர்த்தருடைய வழி செம்மையானவை. ஆமென். கர்த்தர் நமக்காக ஆயத்த பண்ணுகிற வழி, வழி என்றால் பிரயாணம். வழி என்று பார்க்கும்போது அநேக காரியங்கள் நடக்கும். அந்த வழியில முன்னேற முடியும், முன்னேற முடியாம இருக்கும், தடங்கள் வரும், அநேக விதமான கஷ்டங்கள் வழியில வரும். ஆனால் கர்த்தர் நமக்காக உண்டு பண்ணுகிற அந்த செம்மையான வழியில எத்தீங்கும் இருக்காது, எந்த ஆபத்தும் இருக்காது. அதுல யாரை நடக்க வைக்க போகிறார் என்றால் நம்மை நடக்க வைக்க போகிறார். வசனம் சொல்கிறது, நீதிமான்கள் அவைகளில் நடப்பார். ஆமென். இந்த நாளில் நாம் நீதி செய்கிறவர்களாக, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, கர்த்தருடைய வார்த்தையை ஆமேன் என்று ஏற்றுக்கொண்டு அவருடைய வசனத்தில நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் நாம் இருப்போம் என்றால் நிச்சயம் கர்த்தர் நமக்காக ஏற்படுத்துகிற அந்த செம்மையான வழி, அந்த செம்மையான ஓட்டம், அந்த செம்மையான பாதையிலே அவர் நம்மை நிதானமாய் நடத்தி கொண்டு போவார். எந்த பதறுதலும் இல்லாமல், எந்த ஏக்கமும் இல்லாமல், எந்த திகைப்பும் இல்லாமல், எந்த பயமும் இல்லாமல் கர்த்தர் நமக்கென்று ஏற்படுத்தின அந்த செம்மையான வழியிலே அவர் நம்மை சரியாய் நடத்தி கொண்டு போவார். ஆமீன். பயணத்தைக்கு ஆயத்தமாகிற ஜனங்கள் அந்த பயணம் சரியாக முடிய வேண்டும். எந்த குறையும் வரக்கூடாது, எந்த தடையும் வரக்கூடாது, எந்த விதமான தடங்களும் இல்லாமல் இந்த பயணம் சரியாய் முடிய வேண்டும் என்று அநேக திட்டங்கள், அநேக பிளான்கள் போடுகிறதை பார்க்க முடியும். ஆனாலும் எதிர்பாராத விதமாக அநேக தடங்கள் வந்து விடுகிறது. ஆனால் கர்த்தர் நமக்காக, நீதிமான்களுக்காக ஏற்படுத்துகிற வழி செம்மையான வழி. ஆமென். சரியான வழி. வழிகள் செம்மையானவைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது நேர்த்தியாய் போடப்பட்ட வழி. அதுல நீதிமான்களாக இருக்கிற தேவ பிள்ளைகளை அவர் நடத்தி கொண்டு போக போகிறார். நம்முடைய கரத்தை பிடித்து நம்மை வழி நடத்தி கொண்டு போகிற நல்ல தகப்பனாய் காணப்படுகிறார். இந்த நாளிலே நான் நின்று விட்டேனே, முன்னேற முடியவில்லையே, பாதை தெரியவில்லையே, என்னுடைய எதிர்காலம் வெளிச்சமா இல்லையே, என்னுடைய நாட்கள் எதுவும் தெரியவில்லையே, எதிர்காலம் தெரியவில்லையே என்று நின்று விட்டேனே என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்காக செம்மையான வெளிச்சமான ஒரு வழியை ஆயத்த பண்ணியிருக்கிறார். உங்களை இந்த நாளிலே கரம் பிடித்து அந்த வழியின் வழியாய் அவர் நடத்தி கொண்டு போக இருக்கிறார். தேவன் நிச்சயம் உங்களை நடத்தி கொண்டு போவார். ஆமென்.